ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வார ரிவ்யூவில் நம்ம கொட்டுக்காளி படத்தை தான் பார்க்க போகிறோம். கூழாங்கல் இயக்கிய PS Vinothraj இயக்கத்தில் Sivakarthikeyan தயாரிப்பில் Soori AnnaBen நடிப்பில் வந்திருக்கிறது இந்த படம். ஃபெஸ்டிவலுக்கெலாம் போய் அவார்ட்லாம் வாங்கி ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணாங்க, நிறைய டேரக்டர்ஸ் வந்து இந்த படத்தை பற்றி நிறைய பாசிட்டிவாக பேசினாங்க. ஸோ நிறைய ஸ்க்ரீன்ஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தப்போ நேற்று புக்கிங் போனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் குறைவான ஸ்க்ரீன்ஸ் தான் இருந்தது. 9 மணி காட்சிகள் கூட எனக்கு பெருசாக கிடைக்கல. ஸோ 10 மணிக்கு போனோம், தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது. வந்து பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா நம்ம பார்க்கலாம். சரி, ரிவ்யூக்குள்ளே போகலாம். வழக்கமாக சொல்கிற மாதிரி நம்ம கதை திரைக்கதை அப்படின்னு பேச முடியாது. இந்த படம் வந்து ஒரு ஏர்லி மார்னிங் மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் குடும்பமாக சேர்ந்து ஆட்டோலையும் பைக்லையும் சேர்ந்து பயணம் பண்ணுறாங்க. அந்த பயணத்தின் வழியாக வினோத்ராஜ் அவர்களை வந்து நமக்கு நிறைய செய்திகள் சொல்கிறாரு. அதுதான் வந்து கொட்டுக்காளி. இந்த படத்தை நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, பொதுவாக நம்ம செய்திகள் ஆணவ கொலை பார்ப்போம். ஆனால் ஆணவ கொலைக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பெருசாக நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். உதாரணத்துக்கு காதலை வீட்டில் போய் சொன்னோன்னே ஆணவ கொலை நடந்துருமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு முன்னாடி நிறைய செட் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கும் இல்லையா, அதில் ஒரு ஈவெண்ட்டை தான் இந்த படத்தில் ஸ்டேஜ் பண்ணியிருக்காரு வினோத்ராஜ். நம்ம ட்ரெய்லரில் பார்த்த அதே சீக்வன்ஸ் வைஸ் தான் வந்து படம் ஆரம்பத்துலேருந்து நடக்கும். எடுத்தோடனே ஒரு பெரிய லாங் ஷாட்டில் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ட்ரெய்லரில் பார்த்தா அந்த ஷாட் வரும். சேவல் காலில் கல் கட்டி வச்சிருப்பாங்க. அதை AnnaBen வந்து ஒரு இடத்துல இருந்து பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனபென்னோட அந்த எக்ஸ்பிரஷன் இருக்கு இல்லையா, படம் ஃபுல்லாக வந்து அவங்க அந்த எக்ஸ்பிரஷன்லேயே தான் பேசியிருப்பாங்க. கடைசியில் ஒரே ஒரு வசனம் மட்டும்தான் வரும். அந்த வசனம் வந்து நமக்குள்ள பல கேள்விகளை உண்டாக்கும். அதை நம்ம என்ன அப்படின்றத படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தோணும். ஆனால் அந்த எக்ஸ்பிரஷன் மூலமாக அவங்களோட இன்னர் ஃபீலிங்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல AnnaBen வந்து செம்ம சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் Soori யார் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆனபெனுடைய முறை பையன். சூரிக்கும் ஆனபெனுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி திருமணம் நடத்தி வைக்கணும் அப்படின்றத அவங்க குடும்பத்துடைய மொத்த குடும்பத்துடைய விருப்பமாக இருக்கு. இதுக்கு மத்தியில் படிக்க போன இடத்துல AnnaBen ஒருத்தங்களை காதலிச்சிருக்காங்க. ஊர் கிராமத்திலே பிறந்து வளர்ந்து அங்கேயே அந்த சுற்று வட்டாரத்திலே இருந்த ஒரு ஆள் வந்து எப்படி ஒரு ஆணாதிக்கத்தனமா இருப்பார் அப்படின்றத அப்படியே நம்ம கண்ணில் கொண்டு வந்திருக்காரு Soori. கதாநாயகனா மாதிரி விடுதலை, கருடன் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாலுமே கூட இந்த படத்துல வந்து Soori வந்து வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஒரு ஆணாதிக்கத்தன்மை வந்து அது அப்படியே அவர் முகத்துல இருக்கும். பல இடங்கள்ல அவருக்கு டைலாகே இல்லைன்னா கூட எக்ஸ்பிரஷன்லேயே வந்து செம சூப்பராக கம்யூனிகேட் பண்ணியிருக்காரு Soori. படத்தோட ப்ரொமோஷன்ஸ்லேயே நம்ம பார்த்துருப்போம், இந்த படத்தில் வர சைடு ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து வினோதராஜ் அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தனால அவங்களுடைய அந்த வட்டார மொழியாகட்டும் அவங்களோட நடிப்பாகட்டும் வந்து நமக்கு ரொம்ப லைவ்லி ஃபீலிங் கொடுத்துச்சு. இவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற உணர்வு வந்து நமக்கு எங்கேயுமே கடத்தப்படவில்லை. ஒரு லைவ்லி ஃபீலிங், நம்ம வந்து ஒரு தேர்டு பர்சனாக இருந்தால் அங்கே பார்த்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த படத்துடைய மொத்த விவரிப்புமே இருந்தது. முன்னாடியே சொன்ன மாதிரியும் சரி, ட்ரெய்லரில் பார்த்த மாதிரியும் சரி, இந்த படம் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஜேர்னியாக தான் இருக்கும். ஆட்டோலலாம் போயிட்டே இருப்பாங்க. ஸோ அது மூலமே ஒரு கதை சொல்ல முடியுமா அப்படின்னா ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு வினோத்ராஜ். படம் ஃபுல்லாக வந்து நமக்கு ஜேர்னியாக இருந்தாலுமே கூட அந்த ஜேர்னிலேயே வந்து பல மெசேஜஸ் சொல்லியிருக்காரு வினோத்ராஜ். உதாரணத்துக்கு முறை மாமன் அப்படின்ற சடங்கு இருக்கு இல்லையா, கிராமத்தில் ஊர்ப்புறத்தில் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த சடங்கு வந்து என்ன மாதிரியான விளைவுகளை எதிர்காலங்களை ஏற்படுத்துது அப்படின்றத ஒரு குறிப்பிட்ட காட்சி மூலமாக சொல்லியிருப்பாரு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருப்பாங்க அந்த கிராமத்தில். ஸோ அப்போது தாய்மாமன் சீர் அப்படின்ற பேரில் நம்ம தமிழ் சினிமாவில் வந்த பாடலை ரொம்ப கம்பீரமாக ஒலிக்க விடுறதாகட்டும், இல்லை பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறதாகட்டும், அப்படி கொண்டாடி அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனை எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றது மூலமாக அந்த பிரச்சனையுடைய தொடக்கத்தை நமக்கு அழகாக கடத்தியிருக்காரு வினோத்ராஜ். அதை கடத்தினது மட்டும் இல்லாமல் சூரி ஆனபென் அவங்களோட ஸ்டோரிலையும் வந்து அதை கரெக்டாக பிளேஸ் பண்ண விதம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. படம் ஃபுல்லாக இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை நிறைய கிரியேட் பண்ணிட்டு சூப்பராக நம்ம எங்கேஜிங்காக வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆணாதிக்க சமூகத்தில் வந்து பெண்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கல்வி வந்து அவங்க லைஃப்பில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படின்றத ஆனபென் காலேஜ் போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சூரியனுடைய தங்கை வந்து காலேஜ் போய் படிக்காம அந்த வட்டாரத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒப்பிடுறப்போ அது நமக்கு ஒரு செய்தியை உண்டாக்குது. ஸோ கல்வி என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத சில இடங்களில் டைலாகாகவும் சொல்லியிருக்காங்க, சில இடங்களில் டைலாக் எதுவுமே இல்லாமல் விஷுவலாகவும் நமக்கு ரொம்ப அழகாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான மெசேஜஸை படம் ஃபுல்லாக சொல்லிட்டே வரதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது ரெண்டே விஷயம் தான். ஒன்று கேமரா, இன்னொன்று சவுண்ட் டிசைன். வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லை அப்படின்றது படம் முன்னாடியே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எப்படி இருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு போனதுக்கப்புறமா இந்த கேமராவும் சவுண்ட் டிசைனும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணுது இல்லையா, அப்போ பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்தில் இல்லையே அப்படின்ற தாட்டே வந்து நமக்கு கொடுக்கவே இல்லை எந்த ஒரு இடத்துலையுமே. ஃபர்ஸ்ட் நம்ம கேமரா ஷார்ட்ஸ் பற்றி பேசலாம். நிறையா ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப போர்ட்ரைட்டாக க்ளோஸாக வச்சிருப்பாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம அவங்களோட எமோஷன்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆனாபெனுக்கு ஒரு சில க்ளோஸ் ஷார்ட்ஸ் வச்சிருப்பாங்க. அது என்ன இடத்துல வச்சிருப்பாங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதுக்கப்புறமா க்ளோஸ் ஷார்ட்ஸ் வச்சிருப்பாங்க, அது கொஞ்சம் லென்த்தாகவும் இருக்கும். ஸோ அது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா ஆனபென் என்ன யோசிப்பாங்க, அவங்க மைண்டுக்குள்ள என்ன மாதிரியான தாட்ஸ்லாம் போகும் அப்படின்றது நமக்கு அந்த ஷார்ட்ஸ் மூலமாக நமக்கு கொஞ்சம் க்ளோஸாக இருந்து நம்மளை யோசிக்க வைக்கிறதுனால அந்த ஷார்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அது பெரிய சப்போர்ட்டிங்காக இருந்தது. சில இடங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா சிங்கிள் ஷாட் ஃபாலோ ஷாட்டாக இருந்தது. ஸோ நம்ம ரொம்ப க்ளோஸாக இருந்து அந்த ஆம்பியன்ஸ் இருந்து பார்க்குற அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் நமக்கு கொடுக்குது. அதே மாதிரி தான் சவுண்டாக இருக்கட்டும், சில இடங்கள்ல நேச்சரை வந்து ரொம்ப அழகாக அந்த சவுண்டை கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஆட்டோ ஸ்டார்ட் ஆகிற சவுண்ட் ஆகட்டும், அப்புறம் வண்டி மூவ்மெண்ட்டுடைய சவுண்ட் ஆகட்டும், இது எல்லாமே என்ன கொடுக்குது அப்படின்னா ரொம்ப ஒரு லைவ்லி ஃபீலிங் கொடுக்குது. ஸோ லைவ்லி ஃபீலிங் கொடுக்கறனாலேயே என்ன ஆகுது அப்படின்னா படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லை அப்படின்ற தாட்டே வந்து நமக்கு மறக்கடிக்குது.
இந்த படத்தோட டியூரேஷன் வெறும் ஒரு 1.5 மணி நேரமோ 1 மணி நேரம் 40 நிமிஷமாக தான் இருக்குது. அதுக்காக பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லை, பாட்டு இல்லை, குட்டி டியூரேஷன் தான் இருக்குது, ஃபெஸ்டிவல் படமா அப்படின்னா அந்த மாதிரி சந்தேகம் எதுவுமே வேணாம். இந்த படத்தையும் வந்து நிறைய எமோஷன்ஸ் இருக்குது, சண்டை நடக்கும், நிறைய இடத்துல நம்ம சிரிக்க வச்சிருக்காங்க முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ அதனால இது அந்த ஒரு ஃபெஸ்டிவல் படம் ஒரு மாதிரி இறுக்கமாக நம்மளை வச்சிருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஷார்ட்ஸ் வைஸ் வேணால் நம்ம சொல்லலாம், கொஞ்சம் லென்த்தி ஷார்ட்ஸாக இருக்குது, ரொம்ப க்ளோஸ் அப் ஷார்ட்ஸில் எதுவும் எமோஷனே இல்லாமல் இருக்குது அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் இது எல்லாமே ரொம்ப வேலிட் ரீசனோட தான் வச்சிருக்காங்க. நம்மளை அந்த சுச்சுவேஷனுக்கு கொண்டு போய் உட்கார வச்சு நம்மளை அந்த அந்த சுச்சுவேஷனை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நம்மளை சிந்திக்க வைக்கிறதுக்காகவே அந்த ஷார்ட்ஸ் வச்சிருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு 1.5 மணி நேரம் ரோட் ஜேர்னியில் ஜாதியை பற்றியும் பேசியிருக்காங்க, ஆணாதிக்கத்தனத்தையும் வந்து தோலுரிச்சு காட்டியிருக்காங்க. இது இப்போ ஒரு பாயிண்ட்ல முடியுது. அந்த பாயிண்ட் தான் கிளைமேக்ஸ். என்னவா இருக்கும் அப்படின்னு எக்ஸைட்டடாக பார்த்துட்டு இருக்கிறப்ப வந்து இந்த கிளைமேக்ஸ் உங்க கையில் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு ஒப்படைச்சிருக்காங்க. படம் முடிகிறப்ப பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் சூரி வந்து நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் யோசிச்சு முடிக்கிறப்ப வந்து கிளைமேக்ஸ் நம்ம கையில் ஒப்படைக்கிறாங்க. ஸோ சூரி தான் இந்த சொசைட்டி அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல நம்மக்கிட்ட அந்த கிளைமேக்ஸ் ஒப்படைச்சிருக்காங்க. நம்ம என்ன தீர்மானிக்க போகிறோம் அப்படின்றதான் வந்து பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த ஒரு சாய்ஸ் அவங்க தேர்ந்தெடுத்தது வந்து எப்படி ஆடியன்ஸால் ரிசீவ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப புதுசாக இருக்கும். தமிழ் சினிமாவில் ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் ரொம்ப புதுசாக இருக்கும். ஸோ இது எப்படி ரிசீவ் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்றதா வந்து இப்போ நமக்கு அடுத்த ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. அது வரும் நாட்களில் நமக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஓவராலாக இந்த படம் எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, தியேட்டர்கள் பிஸ்னஸ்க்காகவா என்னன்னு தெரியல, ஒரு இன்டர்வல் வச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்லாம் இருந்தது. செகண்ட் ஹாஃப் இன்டர்வெலுக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே முடிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இன்டர்வல் இல்லாமல் ஒரு 1.5 ஹவர்ஸே வந்து நம்ம அட்ட ஸ்ட்ரெச்சாக பார்க்கலாம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம ரூட் தேடி போகிறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்ன அப்படின்றதையும் இந்த படம் வந்து நம்ம அழகாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா பிடிக்கல அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.